ముందనే పోసి ఇచ్చేస్తుందమ్మా నువ్వంటే.
தீப்பந்தம் எடுத்து தீண்டாமை கொளுத்து என்று திரைப்பட பாடல்களை கூட சொல்வார்கள். அப்படி தீப்பந்தம் எடுத்து இங்கே அறியாமையை, கல்லாமையை, இல்லாமையை, வறுமையை ஒழித்து ஒரு நல்ல வாழ்க்கையை, சம வாழ்க்கையை மனிதர்களுக்கு அளிக்க வேண்டும் என்கிற ஒரு பொருண்மைப்பட தீப்பந்தம் எடுத்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள் யுத்தக்களம் மாணாக்கர்கள். சிறப்பு, சிறப்பு.
గ్యాప్ కరెక్ట్గా రావాలి.
తంగం రోహితే అమ్మ ఇంట్లో పోయి ఆఫ్ చేసి పెట్టేసి వస్తున్నా, నువ్వు అబ్బను ఉండేరా.
అమ్మ ముడి పొడుచురా నీకు వచ్చేప్ప.
అమ్మకు ఫోన్ చేసి నువ్వే కడుపుకి ఏం చేద్దా చేసి తినిపి, కడుపుకి ఏదో చేసి తినిపి అని అడుగు.
ஆஹா, யாரு நவீன் தானே? ஆ, சுத்தி சுத்தி சுழல்றான் பாருங்க. யுத்தக்களம் கொங்கம் குழந்தைகள் இணைந்து மிக அருமையாக தீப்பந்தம் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். நடுவாக யுத்தக்களம் நவீன், பக்கவாட்டிலே பல்வேறு குழந்தைகள், யுத்தக்குளம் மற்றும் கொங்கம் குழந்தைகள்.
అమ్మా కడుపుకి ఏం చేద్దరి? అది వచ్చి పిట్టి పోస్తానంట.
அன்பினிய ஓலப்பாளையம் வாழ் உறவுகளே, பொதுமக்களே, எங்களுக்கு தெரிந்து கடந்த பல ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிற யுத்தக்களம் பல்வேறு ஊர்களிலே நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்கிறார்களா என்ன இதெல்லாம் தெரியாது. ஆனால் எங்களுடைய நம்முடைய கொங்கம் குழந்தைகள் இப்பொழுதுதான் முதல் முறையாக ஓலப்பாளையம் மாரியம்மன் கோயில் திடலிலே இந்த தாங்கள் கற்றுக்கொண்ட இந்த விளையாட்டினை உங்கள் முன்னால் நிகழ்த்தி காட்டுவதற்காக ஆர்வத்தோடு வந்திருக்கிற உங்கள் குழந்தைகளை வாழ்த்த வேண்டியதும் பாராட்ட வேண்டியதும் உங்களுடைய கடப்பாடு என்கிற முறையில
ఏమిండా?
నేను తిని చెప్పిని.
சரி, మీ అబ్బా అంగిలోదా తీసేయిపోయింది. నిజమాలుమే రాగిరి అబ్బా.
అవును అవును చదువుతాంది.
అలాగే ముందేసే పోతామా, వసేసే పోతామా? సరే, వీడియో ఎత్తు.
ఎత్తాల్సిందానబ్బా.
చెయ్యి నొత్తాందిపా.
ஒவ்வொரு நாளும் நெருப்போடு போராடி கொண்டிருந்தார்கள் நம் பெண்கள் ஒரு காலத்துல. இப்ப அந்த போராட்டம்லாம் வேண்டான்னு கேஸ் சிலிண்டரு என்னென்னமோ வந்துருச்சு.
కరెంటు.
ஆனால் நெருப்புக்கும் முதன் மாந்தரான தமிழருக்கும் இருக்கின்ற தொடர்பு தீப்பந்தமாக பல்வேறு சிறப்பு மிகு கலைகளாக, குறிப்பாக கொங்க பகுதியில பெருஞ்சலங்கை ஆட்டம் போன்ற ஆட்ட வடிவங்களாக, கன்னியாகுமரி பகுதியில களரி தெக்கன் களரியாக, சிலம்பாட்டமாக, அடிவரிசையாக, பிடிவரிசையாக, தொடுவரிசையாக, படுவரிசையாக, அடிவர்மம், பிடிவர்மம், தொடுவர்மம், படுவர்மம், நோக்குவர்மம் போன்ற பல்வேறு கலைகளாக இன்றைக்கும் தமிழர்களிடம்தான் அவர்களுடைய மரபணுவிலே தான் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கலைகளை அழிய விடக்கூடாது. எத்தனை நவீன கலைகள், நச்சு கலைகள், அந்நிய கலைகள் இங்கே வந்தாலும் இந்த மண்ணின் கலைகள், இது மக்களின் கலைகள், தமிழர் தமிழ்நாட்டு மக்கள் மரபணுக்களிலே நிறைந்திருக்கிற கலைகள், முதன் மாந்தராம் தமிழரின் கலைகள். இந்த கலைகளை அழியவோ மறக்கவோ மறையவோ விடக்கூடாது என்கிற கொள்கை பிடிப்போடு தலைமுறை தலைமுறையாக முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு வெள்ளை ஆங்கிலேய வெறியர்கள் இந்த விளையாட்டுகளுக்கெல்லாம் தடை போட்ட போதும் கூட இருட்டுகளிலே, இருள்களிலே, சந்தைப்பேட்டைகளிலே, கோயில் திடல்களிலே இந்த விளையாட்டுகள் இரவோடு இரவாக நமது தலைமுறைகளுக்கு கடத்தப்பட்டது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் வெள்ளைக்காரனிடம் இருந்த துப்பாக்கி குண்டை விட வீரியமாக இருந்தது தமிழர்களிடம் இருந்த இந்த மரபு சார்ந்த போர் கலைகள். வளரி, களரி, சிலம்பம், தடிவரிசை, பிடிவரிசை, தொடுவரிசை, படுவரிசை என்று பல்வேறு போர்க்கலைகளை வைத்திருந்தவன் தான் தமிழன். போர்க்கலைகள் எல்லாம் பிறகு ஆட்டக்கலைகளாக மாறி போயின, மாற்றப்பட்டன. ஆனாலும் கூட அந்த போர்க்கலையினுடைய வீரியம் குறையாமல் பயிற்சியை வழங்கி கொண்டிருக்கிற ஆனந்த் என்கிற நித்யானந்தம் அவர்களுக்கும் அவருடைய மாணாக்கர்களுக்கும் தலைமை மாணாக்கர்களுக்கும் பயிற்சியாளர்களுக்கும் ஓலப்பாளையம் வாழ் பொதுமக்கள் சார்பாக இந்த நன்னாளிலே நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இது மாவழி சுத்துறதுன்னு சொல்லுவோம். நம்ம கார்த்திகை மாதம் பார்த்துருப்போம். கார்த்திகையில மாவழி சுத்துறதுன்னு சொல்லுவோம். இந்த பனை பனம் பூ எடுத்து மட்டையை பிளந்து அதுக்கு நடுவால அந்த பூக்களை வச்சு கொஞ்சம் உப்பு கலந்து நெருப்பு பொரியை ஊதி விட்டு பற்ற வச்சோம்னா அழகா பொறி பொறியா பறக்கும். மாவழி சுத்துறதுன்னு அதுக்கு நம்ம பேர் சொல்லுவோம். மாவழி சுற்றுதல் மற்றும் தீப்பந்தம் சுற்றுகிற விளையாட்டுகளை கொங்கம் மற்றும் யுத்தக்களம் குழந்தைகள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.